வணக்கம். எலுமிச்சை கோடை காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எலுமிச்சம் பழத்தை நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிறதோட ஜூஸ் தயாரிக்கிறதுக்கும் சாதம் தயாரிக்கிறதுக்கும் நம்ம சமையலில் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஊறுகாயும் நம்ம இதிலிருந்து தயாரிக்கிறோம். இதை தவிர பல பானங்கள் மற்றும் பழச்சாறுகளும் கூட பழச்சாறுகள் தயாரிக்கும் போது கூட நம்ம லெமனை உபயோகப்படுத்துகிறோம். இது உணவிலும் பயன்படுது. ஆனால் காஞ்சதும் அதை தூக்கி எறிகிறது வழக்கம். இனி இந்த காய்ந்து போன எலுமிச்சையை நம்ம எந்த விதத்தில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் காய்ந்து போன எலுமிச்சையின் பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம்தான். உலர்ந்த எலுமிச்சம் பழத்துலேயும் அந்த புளிப்பு இருக்கும். இதை வந்துட்டு நம்ம சூப் செய்கிறதுக்கு, கறி அல்லது மீன் போன்றவற்றில் பயன்படுத்த முடியும். காய்ந்த எலுமிச்சையை வெட்டி தண்ணீரில் போட்டு குடிக்கலாம். அதே மாதிரி மூலிகை தேநீர் தயாரிப்பிலும் இதை பயன்படுத்த முடியும். சமையல் அறையில் பயன்படுத்தப்படுற பொருட்களை உலர்ந்த எலுமிச்சையை கொண்டு சுத்தம் செய்ய முடியும். அந்த லிக்விட் கூடவோ இல்லைனா அந்த சோப்பு கூடவோ வச்சு நம்ம அதை பாத்திரங்களை சுத்தம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்த முடியும். உலர்ந்த எலுமிச்சை இயற்கையிலேயே சுத்தப்படுத்தி போன்றது. அதில் கூட கொஞ்சம் லேசான உப்பை சேர்த்துட்டு பயன்படுத்துவதன் மூலம் கரையை அகற்ற முடியும். உலர்ந்த எலுமிச்சையை நறுக்கி சமையலறையில் இருக்கிற வழுவழுப்பான பாத்திரங்களை கழுவுறதோடு இல்லாமல் வீட்டை சுத்தம் செய்கிறது, துடைக்கிறதுக்கு போன்றவற்றில் அந்த தண்ணீரில் கொஞ்சம் உப்போட அந்த உலர்ந்த எலுமிச்சையும் போட்டு நம்ம பயன்படுத்த முடியும். ஆடையில் இருக்கிற கரையை போக்குவதற்கும் உலர்ந்த எலுமிச்சையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பூஜை பாத்திரங்களை கழுவுறதுக்கும் நம்ம புளி உப்பு கூட எலுமிச்சையை சேர்த்து கழுவும் போது இன்னுமே பாத்திரங்கள் பளபளப்பாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.